கிருஷ்ணகிரி மாவட்ட பால் முகவர்கள் அசோசியேஷன் அலுவலகம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்ட பால் முகவர்கள் அசோசியேஷன் அலுவலகம் திறப்பு விழா மற்றும் ஆலோசனை கூட்டம் ஓசூரில் உள்ள ராயக்கோட்டை சாலையில் நடந்தது. தளி எம் எல் ஏ ராமச்சந்திரன் அலுவலகத்தை திறந்து வைத்தார். தலைவர் வாசுதேவன் தலைமை வகித்தார். அதைத் தொடர்ந்து நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓசூர் உணவு பாதுகாப்பு அலுவலர் முத்துமாரியப்பன் பங்கேற்று பால் முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். அவர் பேசும்போது, பால் விநியோகம் ஒரு உன்னதமான தொழில். அரசின் சட்ட திட்டங்களை கடைபிடித்து பொதுமக்களுக்கு கலப்படமில்லாத தரமான பாலை விநியோகம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் லகுமையா, பால் முகவர்கள் அசோசியேஷன் துணைத் தலைவர்கள் ஜீவானந்தம், விஜயபாஸ்கர், பொருளாளர் சதீஷ், செயலாளர் வேடியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா ஏத்துங்க ஏத்துங்க. ஆ, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஆளுக்கு ஏத்துங்க, ஆளுக்கு ஒன்று ஏத்துங்க. ஐயா சின்னசாமி ஐயா கிட்ட கொடுங்க. பின்னாடி பின்னாடி நிற்கிறார். கொடுங்க. பாஸ்கர் சார் அந்த பக்கம் ஏத்துங்க. கொடுங்க கொடுங்க, அந்த பக்கம் பாஸ்கர் ஏத்துங்க. மெதுவா மெதுவா மெதுவா. இந்த பட்டாசுல இல்லை சார். ஏத்து ஏத்து ஜீவா.
என்ன உங்கள் கோரிக்கைகள்?
நிறைய கோரிக்கை இருக்குது. நான் முதல்ல இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருக்கோம்.
இல்லை சார், இப்போ நம்ம சொல்லிடுவோம்.
இப்போ இப்போ வந்து இப்போ ஹெல்த் இப்போ நாங்கள்லாம் எம்ப்ளாயி கிடையாது.
அன்எம்ப்ளாய் தான், ஆனால் வந்து கம்பெனி
முதல்ல எம்ப்ளாயாக கன்வர்ஷன் பண்ணணும். அவங்களுக்கு பிஎஃப், கிராஜுவேட்டி, போனஸு எல்லாமே இருக்குது ஆவின் பொறுத்த வரைக்கும். இவங்களுக்கு மற்ற எங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த சட்ட ரீதியான விஷயங்கள் இருக்குல்ல, அதை முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அப்புறம் போனஸ் எல்லாம் கொடுக்குறோம் மற்ற ஆவினில். எங்களுக்கு அதை அதெல்லாம் கொடுக்குறோம்.
பிஎஃப் போனஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க.
எங்களுக்கு போனஸ் எல்லாம் கிடையாது.
போனஸ், இன்சூரன்ஸ் ஏகப்பட்டது கொடுக்குறாங்க.
அப்புறம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், கமிஷனும் கொடுக்குறோம். கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் ரேட்டு இவ்வளவு பால் விற்றீங்கன்னா இவ்வளோ ஒரு அப்படின்னு சொல்லி அந்த எம்ப்ளாயிகளுக்கு கமிஷன் கொடுக்குறோம். எங்களுக்கு வெறும் கமிஷன் மட்டும்தான் கம்பெனியில் அந்த ப்ரைவேட்
லாபம் வரும்னு சொன்னால் அதில் கொஞ்சம் பங்கு எங்களுக்கு ச ஏதாவது ஒரு சதவீதத்தை கொடுக்குறது போனஸ் மாதிரி. இப்படி சில விஷயங்களை பண்ணணும். ஹெல்மெட்டு வேணும், ஜெர்கின் வேணும். இதெல்லாம் அந்த தொழிலில் நாங்கள் வந்து.
ஓன்லி இது மட்டும் தான் இருக்குதா? ப்ரைவேட் இதில் என்ன உங்களுக்கு கமிஷன் தானே?
கமிஷன் அதான்.
கமிஷன் மட்டும்தான் இருக்கு.
ஒரு லிட்டருக்கு எவ்வளோ?
ஒரு லிட்டருக்கு அது வேரியேஷனாக இருக்குது கம்பெனி தகுந்த
ரைட்.
ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் மூணு ரூபாய் வரும்.
இது ரெண்டு ரூபா ரெண்டரை ரூபா
பதினஞ்சு வருஷம் முன்னே அவ்வளோ தான் வந்தது, பத்து வருஷம் முன்னே அவ்வளோ தான் வந்தது, இன்றைக்கும் அவ்வளோ தான் வந்தது.
அதே தான் வருது. அப்புறம் அந்த லீக்கேஜ், ஷார்ட்டேஜ் இதெல்லாம் வரும்.
ம்.
எப்படி இருந்தாலும் ஒரு நூறு லிட்டர் ஒருத்தர் விற்றாருன்னா ரெண்டு பாக்கெட் ஒரு லிட்டர் எப்படி லீக்கு தானே ஆகிடும்.
அது முகவர்களை கையில் கட்டி தரணும்.
அது கையிலேருந்து நம்ம தான் கட்டணும்.
ஆ.
ஏன்னா அது பிளாஸ்டிக் கவர் தானே.
ஆமாம்.
அப்போ லீக்கு வந்து தவிர்க்க முடியாமல் அது வந்துடுதுன்னு வைங்களேன்.
ஹேண்ட்லிங் பண்ணும்போது ரொம்ப வரும்.
அந்த மாதிரி ஹேண்ட்லிங் லாஸ் நிறைய வரும். நிறைய கடைக்காரன் இப்போ நூறு கடைக்கு ஒருத்தர் சப்ளை பண்ணிட்டு இருக்காருன்னு வைங்களேன்.
ம்.
எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு ரெண்டு கடைக்காரன் தெரியாமல் மூடிட்டே போயிடுவான்.
ம்.
அவன்கிட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் இல்லாத ஜீவா கூட ஒருத்தர் ஒரு டீ கடைக்காரருக்கு ஆ ஒரு டீ கடைக்காரருக்கு ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருந்தார்.
அதை பாக்கி கலெக்ஷன் பண்ணுறது தானே.
முதல் நாள் சாயங்காலம் டீ சாப்பிட்டாரு, மறுநாள் காலையில் ஆளே காணும்.
ம்.
பொட்டி கிட்டி எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டான் வண்டியை நைட்டோட.
ம்.
ஒரு லட்ச ரூபா போட்டதான். அப்போ இது கையிலேருந்து முதல் போனது மாதிரி இப்படிலாம் ஆயிடுது இல்லை.
ம். ம்.
இந்த ரிஸ்கெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படி ஒரு சலுகை கிடைச்சதுன்னு வைங்களேன்.
ம்.
Bonus, incentive, P F, gratuity, insurance, இந்த மாதிரி விஷயங்கள் சட்டத்துக்கு உட்பட்டதான்.
ம்.
நம்ம வந்து எம்ப்ளாயி தான் இது கணக்கு சட்ட ரீதியாக பார்த்தா.
ம்.
அவங்க எம்ப்ளாயர், நம்ம நாங்கள்லாம் எம்ப்ளாயி.
உங்களை கமிஷன் ஏஜென்ட்டாக ட்ரீட் பண்ணுறாங்க அவங்க.
ட்ரீட் பண்ணுறாங்க. அதை வந்து கொஞ்சம் இதுதான் மினிமம் கோரிக்கை.
பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம்.
மற்ற விஷயங்கள் அப்புறம் நம்ம போக போக இப்போ இமீடியட்டாக அந்த ஜெர்க்கின்னு, ஹெல்மெட்டு, யூனிஃபார்ம் இதெல்லாம் கூட பண்ணணும்.
ம். அங்கே ப்ரைவேட்டு இந்த நீங்கள் இப்போ எது ஹெரிட்டேஜ் வேறு எது எடுக்கிறீங்க?
ஹெரிட்டேஜ், டோட்லா
Sir Heritage, Dodla, Cummins, D plus, அப்புறம் முகுந்தா எடுக்கிறோம். அப்புறம் வந்து
நம்ம ஏரியா மேனேஜர் யாராவது கூப்பிட்டு வந்தாலும் நம்ம பேச வேண்டியது தானே, வர சொல்லி.
சார் எல்லா மேனேஜரும் வந்தாங்க சார்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தாங்க, வந்திருந்தாங்க.
அப்படிங்களா?
வந்தாங்க.
ஒரு டேட் சொல்லுங்க, எப்போ சாட்டர்டே சண்டேஸு வர சொல்லுங்க.
ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர சொல்லலாம்.
வர சொல்லி நானும் வரேன், பேசுவோம்.
பேசுவோம். பேசிட்டு என்னென்ன சட்ட ரீதியாக பாசிபிளோ அதை அவங்க செஞ்சு கொடுத்தாலே போதுமானது தான்.
ம்.
சட்டத்துக்குள்ளே இதெல்லாம் இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ நான் பேசின விஷயங்கள்லாம், ஆனால் அவங்க அதை செய்யலை, அதனால் தள்ளி
ம். ம்.
யாரும் செய்யறதில்ல.
விட்றாங்க. முன்னாடியெல்லாம் கலெக்ட் ஆமாம்,
கொண்டு வரதில்ல, சேவுக்கு கொண்டு வரதில்ல.
ம்.
முன்னாடி கலெக்ஷன்லாம் அவனே வந்து பண்ணிட்டு போவான் ஒவ்வொரு ஏஜென்சியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கலெக்ஷன் இருக்குது.
ஆன்லைன் பேமெண்ட்டு
நம்மளே வந்து போய் காசை கட்டி நாமளே பேங்க்கில் நின்று அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு டிலே ஆனால் அல்லது ஏதோ ஃபால்ட் ஆனால் அதுக்கான ஃபைனை கட்டி இப்படி அது வேறு அடிஷனல் பளுவை இப்போ இந்த
அவன் அக்கௌண்ட்டில் போட்டுடணும். அதுக்கு ஒரு ஹேண்ட்லிங் சார்ஜ். ம். ம்.
அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் அதிகமாச்சுன்னா இப்போ வந்து அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணிட்டாங்க.
வருஷத்தில் ஏற்றிருக்காங்க. அப்புறம் ஆமாம், இப்போ அவனுக்கு கட்டுற காசுக்கு நாங்கள் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
அக்கௌண்ட்டு டேக்ஸ் கட்டணும்.
ம்.
அப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு டேட் சொல்லி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ப்ரைவேட்டு
கேஷ் ஹேண்ட்லிங் ஒன்
ஓனர்ஸையும் வர சொல்லி, நிர்வாகத்தை வர சொல்லி நம்ம பார்த்து ம் அதில் பேசணும்.
வர சொல்லி நம்ம டிமாண்ட்ஸை சொல்லுவோம், சொல்லி பேசுவோம். லேட் ஆயிடுச்சு.
ஓகே, பரவாயில்ல.
முடிச்சுட்டு டேமேஜ் இதெல்லாம் ஷார்டேஜ் எல்லாம் உங்கள் கையில் கட்டிட்டாங்க.
எதுவுமே தர மாட்டாங்க சார்.
நாங்கள் தான் சார் கட்டிக்கிறோம். இப்போ வந்து ஒரு நூற்றி இருபது லிட்டர் இறக்குறோன்னா அதில் நாலு லிட்டரு கம்பி வந்து முந்நூறு லிட்டர் இறக்குறான் சார்.
முதல்ல கட்டிடணும். கட்டிட்டு அவங்க என்ன இறக்குறாங்க அதான் பாக்கணும்.
அதில் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பதினாறு லிட்டர் இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு பாக்கெட் கூட ரிட்டர்ன் கிடையாது.
ம்.
என்ன சொல்றாருன்னா, ரெண்டு மணிக்கு இறக்குறேன், வந்து ரெண்டு மணிக்கு வந்து செக் பண்ணி இறக்குறேன்னு சொல்றாங்க.
கொண்டு வந்து கொடுங்க சார்.
ம்.
உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க வந்து அதுதான்.
செக் பண்ண எப்படி செக் பண்ண முடியும்?
அப்போ எப்படி செக் பண்ண முடியும்?
ஷார்டேஜ் தானே.
நீங்கள் வரேன்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருந்தார்.
அவரும் வெயிட் பண்ணி பார்த்தாரு, கொஞ்சம் வேலை.
தொகுதி எல்லா இடத்துலையும் இப்போ இந்த திருவிழா இருந்துச்சு இல்லைங்களா, அந்த தப்புக்குழி திருவிழாக்கு போயிட்டு வந்து மூணு மணி வந்து கொஞ்சம் லேட்.
ஆமாம் ஆமாம்.
நாம் கண்டிப்பாக அனைத்து உணவுப் பொருள் வியாபாரிகளும் அந்த சட்டத்தின் கீழ் உணவு பாதுகாப்பு உரிமம் பெற வேண்டும். சரி, உரிமம் இல்லைன்னா என்ன சார் செய்வீங்க அப்படின்னு கேட்கலாம். உரிமம் வித்தவுட் லைசன்ஸில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்பாட்லேயே ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் ஃபைன் போடலாம். ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இப்போ ஃபைன் வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் லைசன்ஸு இல்லாமல் நீங்கள் தொழில் பண்ணால் நீங்கள் போகிற இடத்துல அல்லது ஏதாவது ஒரு டீஃபால்ட் ஆயிடுச்சு, நீங்கள் விற்கக்கூடிய பொருள்கள்னால ஃபுட் பாய்சனிங்கோ அல்லது ஏதாவது உடல் உபாதைகள் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறப்ப முக்கியமாக பாதுகாப்பு வந்து உணவு பாதுகாப்பு லைசன்ஸ். ஸோ லைசன்ஸ் இருந்துச்சுன்னா you have the licence, நீங்கள் வந்து you you come to safe guard, நம்ம வந்து பாதுகாப்பு வரும். இது வந்து லைசன்ஸ் பீரியடு அது கேட்கலாம் அவர் எத்தனை வருஷம் எடுக்கலாம் அப்படின்னு. ஒன் இயர் எடுக்கலாம், டூ இயர் எடுக்கலாம், ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எடுக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸுக்கு கூட ரெனியூல் பண்ணணும். நீங்கள் ஒன் இயர் எடுத்தீங்கன்னா ஒன் இயர் முடிஞ்ச உடனே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வேலிட் டேட்லேருந்து ஒன் மந்த் ஒன் மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் ரெனியூல் பண்ணணும். ஸோ லைசன்ஸ் எடுத்து தான் இந்த உணவுப் பொருள் வியாபார வியாபாரம் செய்ய வேண்டும். அப்புறம் வந்து இங்கே மில்க் வெண்டார்ஸ் நிறைய பேர் எடுக்க எடுக்கிறதில்ல. இது டூ வீலரில் ஃபோர் வீலரில் போய் கடைகளுக்கு ஹோட்டலுக்கு கொடுக்குறவங்க, அதே மாதிரி கடைகளில் வீடு வீடாக டோர் டு டோர் பால் விற்பனை செய்யக்கூடியவங்க யாருமே வந்து லைசன்ஸ் எடுக்கிறதில்ல.
அது வந்து கம்பெனி தான் சார்.
ஸோ அவங்க வந்து கம்பெனி வந்து எடுத்துடுறாங்க. மில்க் வெண்டாரும் கண்டிப்பாக எடுக்கணும், அதுதான் முக்கியமானது. மில்க் வெண்டாருக்கு இப்போ ரெண்டு லட்ச ரூபா அபராதம் இருக்குது. இப்போ எடுத்த உடனே என்ன வந்த உடனே தண்டனை ஃபைன் அமௌண்ட்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சட்டத்தில் உள்ள சாராம்சம் என்ன இருக்குங்கிறத சொல்லணும். நான் விதிமுறையில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இன்சூரன்ஸ் பண்ண சொல்லுவோம்.
அதனால் ரெண்டா ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் அபராத தொகை இருக்குது. பாலில் வந்து கலப்படம் செய்தால் என்ன சார் வியாபாரம் விற்கிறதுக்கு லைசன்ஸ் சொல்கிறீங்க, வியா தண்டனைன்னு சொல்கிறீங்க, கலப்படம் இருந்தால் கலப்படம் வந்து நீங்கள் வீ வேணும்னே பண்ணுறதில்ல.
தயாரிக்கிற இடத்துல சுத்தமில்லாத உணவு ப- அந்த மெஷினரிஸு, சுத்தமில்லாத பாத்திரங்கள், அஹ் நம்ம வந்து ஃபுட் ஹேண்ட்லர்ஸ் இருக்காங்களா, அஹ் தயார் பண்ணுற இடத்துல வேலை செய்யக்கூடிய நபர்கள், அவங்களுடைய அன்ஹைஜீனிக் கண்டிஷன், இதெல்லாம் சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்படக்கூடிய இடத்துகளில் அஹ், கலப்படம் உண்டா உண்டாகும் பட்சத்தில் அந்த பால் வந்து நாங்கள் சாம்பிள் எடுத்து டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்புகிறப்ப கலப்படம்னு வந்துச்சுன்னா இப்போ வந்து அஞ்சு லட்ச ரூபா வந்து அபராதம், அஞ்சுலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் அபராதம் இருக்குது. சிறை தண்டனையும் இருக்குது, ஒரு வருஷம் சிறை தண்டனையும் இருக்குது. ஏன்னா இப்போ ஏன் அப்படின்னா ஆஹ், அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ இல்லை, பழைய சட்டத்துலேயே அப்படி தான். அதில் அபராதம் அண்டு தண்டனை தொ- தண்டனை கம்மியாக இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி ஆறு உணவு பாதுகாப்பு தர நிர்ணய சட்டத்தில் அபராத தொகை கூட்டியிருக்காங்க. ஆனால் அந்த சிறை தண்டனை எல்லாமே சேம் தான். இது வந்து கிரிமினல் அஃபென்ஸாக கொண்டு வந்துட்டாங்க. ஏன் இவ்வளோ பெரிய அஹ், தண்டனை ஃபைன் அப்படின்னு சொன்னால், இது வந்து கலப்படம் என்பது கொலை குற்றத்துக்கு சமமானது இல்லையா? அதனால் வந்து அதை வந்து தரமாக நாம் தயார் பண்ணணும், தரமான முறையில் வந்து மொக்க மக்களுக்கு கொண்டு செல்லணும். அதுதான் நம்மளை தலை தலையாய கடமை. ஸோ அனைவரும் அஹ், இந்த நீங்கள் செய்யும் உணவுப் பொருள் வியாபாரத்துக்கு உரிய உரிமம் பெற்று அஹ், முறையாக இந்த தொழில் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டு கேட்டுக்கலாம். ஓகேவா? ரைட். போட்டலாம்
போட்டுடலாம். ம்
போட்டுக்கலாம்.
போட்டலாம் போட்டலாம் போட்டலாம்.
மேபி நம்ம
ஒரே டேட்டில் வர்ற மாதிரி.
ஒரே ஈவனா இருக்கும்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிவகாசியில் மொபைல் ஃபுட் வெண்டார்னு சொல்லி அசோசியேஷன் வச்சுருந்தாங்க. மொத்தம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு வெண்டார்ஸ், இது mobile food vendors, street food vendor, அவங்க ஒரு அசோசியேஷன் உங்களை மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ தான் புதுசாக ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து மொத்தமாக வந்தாங்க. ரெண்டு பார்ட்டாக போட்டோம். ஒரு நூற்றி ப பத்து பேருக்கு ஒரு டேட்டு, அடுத்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு நூற்றி பத்து பேருக்கு ஒரு டேட்டு, இரநூத்தி. அவங்க ஈஸியாக வந்து அந்த டேட் தெரியும் அவங்களுக்கு. டக்குன்னு வந்து அசோசியேஷன் மொத்தமாக வந்து பல்காக வந்து சார் சொன்ன மாதிரி ரெனியூல் பண்ணிட்டு போயிடலாம், ஈஸி. இல்லை டாக்குமெண்ட்டு போய் ஒவ்வொரு தடவையும் தேடணும் நம்ம. நீங்கள் பல்காக வந்தீங்கன்னா ஈஸி, உங்களுக்கும் ஈஸி, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே ஈஸியாக இருக்கும்.
ஆட்டோ ரினியூ ஆயிடும். ஆக்சுவலாக என்னன்னா,
அவர் சொன்ன மாதிரி
பர்டிகுலராக டைரியானா வில்லேஜில் பால் யார் கலெக்ஷன் பண்ணாங்களோ அவருக்கும் லைசன்ஸ் வேணும். அங்கிருந்து பால் கேன் வர வண்டிக்கு வேணும், அது சில் பண்ணுற
டெப் எடுத்துகிட்டு வராங்களா?
வீடுகளுக்கு சப்ளை பண்றவங்க கூட.
டைரிக்கு வேணும். இப்போது as a எம்ஆர்கிட்ட நாங்கள் வாங்கியிருக்கோம் ஏதோ பிளான்ட் லெவல், அங்கே பால் எடுத்துட்டு வர கேன் வண்டிக்குன்னு லைசன்ஸ் வேணும், சில் பண்ணுற டைரிக்கு வேணும், ப்ராசஸ் பண்ணுற டைரிக்கு வேணும், அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுற வண்டிக்கு வேணும், அப்புறம் உங்களுக்கு வேணும். இதுதான் கான்செப்ட்.
ஒரு சாம்பிள் உங்கள்கிட்ட எடுக்கிறேன், நீங்கள் ஒரு இடத்துல தெருவில் போய்கிட்டு இருக்கீங்க, எனக்கு சந்தேகப்பட்டு உங்கள் பாலை கொடுங்க அப்படின்னு சாம்பிள் எடுக்கிறேன். சாம்பிள் எடுத்து அதில் வந்து கலப்படம்னு வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு உங்களை தான் போடுவோம். ஏன்னா நீங்கள் தானே இல்லை இல்லை கரெக்ட். நான் அதுக்கு சந்தேகம் சொல்கிறேன். சட்டத்தில் இருக்கிற இல்லை சட்டத்தில் இருக்கிற சொல்லிடுறேன் அப்புறம். அதாவது ஒரு பொருளை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்குறோம், உபயோகத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா முதல் நாம தானே பொறுப்பு. ஏன்னா அதை வாங்குறப்பயே நல்ல பொருளாக என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம வாங்கணும். ஃபஸ்ட்டு எதுக்காக உங்களை வந்து முதல் குற்றவாளியாக சேர்க்குறோம் அப்படின்னா, ரெண்டாவது குற்றவாளி யாருன்னா நீங்கள் ஏஜென்ட்லேருந்து வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த ஏஜெண்ட்டு ரெண்டாவது. மூணாவது அக்யூஸ் யாருன்னா தயாரிப்பாளர். இப்படி தான் வரும். இதுதான் அந்த ஹையரார்கி.
கேஸ் அங்கேதான் போகும், கேஸ் அங்கேதான் வரணும். ஏன்னா நீ பேக் பண்ணல, பட் என்ன ஐடென்டிஃபை பர்சன் யார் ஃபர்ஸ்ட்?
நீ சொல்லணும், நீ என்னத்த வாங்கினேன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்கிறது தான் உங்களை சேர்க்குறோம். நான் வந்து அவன் தயாரிப்பாளர் என்ன சொல்லுவாங்க, சார் அவர் வாங்கி விற்கிற பொருளுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்றவார். அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா, நான் இவ்வளோ பல்காக அவ்வளோ வாங்கியிருக்கிறேன், இந்த கம்பெனிலேருந்து வாங்கிக்கிறேன், அல்ல இந்த ஏஜென்ட்லேருந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ இந்த ஏஜென்ட் வந்து எனக்கு கொடுத்துருக்க அந்த பில்லு இருக்குது, அதுக்கான ரசீது இருக்குது, ஸோ அவர்கிட்ட தான் வாங்கினேங்கிறத நீங்கள் வந்து ஆதென்டிகேட்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறதுக்கு தான் உங்களை சேர்க்குறது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து.